அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம் குடும்பத்துக்கு தேவையான மிக முக்கியமான பதிவு தான் பார்க்க போகிறோம். குடும்பத்தினுடைய சந்தோஷமே பெண்களின் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் இதற்கு இரண்டாம் விதமாக கேட்கலாம், ஏன் ஆண்களின் கையில் கிடையாதான்னு. ஆனால் என்னதான் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் சம்பாதிச்சு வந்தாலும் அந்த வீட்டோட மஹாலட்சுமி வீட்டில் ஒரு பெண் இருந்தால் மட்டுமே அந்த வீட்டோட முழு சந்தோஷம் அடையும். அது மகளாக இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், இல்லைன்னா மனைவியாக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் பெண் என்று ஒருத்தி இருந்தால்தான் அந்த குடும்பத்திற்கு நிம்மதி, சந்தோஷம், சுபிசங்கள் இது எல்லாமே ஒவ்வொன்றாக வரும். அப்படி நம்ம குடும்பம் சந்தோஷமா இருப்பதற்கும் நல்ல பணவரவு வருவதற்கும் நம் அன்றாட உபயோகிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் காரணமாக இருந்தால் நம்ம அந்த விஷயத்தை செஞ்சு பார்ப்போம். எல்லார் வீட்டிலேயும் கண்டிப்பாக அரிசி அளக்கிற படி இருக்கும். அது செம்பில் இருக்கலாம், மரத்தில் இருக்கலாம், பித்தளையில் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் நிறைய வச்சுருப்பாங்க. இப்படி அரிசி அளக்கின்ற படியை நீங்கள் உங்கள் வீட்டில், அதுவும் பூஜை அறையில் மட்டும் ஒரு தடவை வச்சு பாருங்கள், குடும்பத்தில் எவ்வளோ ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் வருதுன்னு. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். நம்முடைய குடும்பத்தில் நமக்கு நல்ல ஒரு வருமானங்கள் வரணும், நிம்மதி, சந்தோஷம், நல்ல சுபகாரியங்கள் இப்படி எல்லாமே வருவதற்கு நம் வீட்டு பூஜை அறையில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்தாலே போதுங்க. கடவுளுடைய அருளால் நாம் செய்கின்ற தொழிலுக்கான வருமானமாக இருக்கட்டும், வீட்டில் தனம், தானியம், ஐஸ்வர்யம், தங்கம் இப்படி எல்லா சௌபாக்கியங்களும் நமக்கு ஒன்றொன்றாக வந்தடையும் என்கிற ஐதீகம் இருக்குது. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பூஜை அறையில் படியை எந்த முறையில் வைக்கணும், அதுவும் எளிமையான முறைதான், எல்லாமே புரிஞ்சுக்கிற மாதிரி செய்கின்ற ஒரு வழிதான் இன்னைக்கு இந்த பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். ஆரம்ப காலத்திலேயே, அதாவது அம்மாவாக இருக்கட்டும், நம்முடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், இல்லைன்னா அதற்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள், இவங்க எல்லாருமே வந்து அரிசி அளக்கின்ற படியை வந்து மகாலட்சுமியுடைய சுய உருவமாகத்தான் பார்ப்பாங்க. ஏன்னா அன்னலக்ஷ்மியோட ஆசீர்வாதம் வந்து இந்த அரிசி அளக்கின்ற படியை நிறைத்து இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. ஒரு வீட்டில் தனம், தானியம் இது இரண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா செல்வமும் தானியமும் இருக்கக்கூடிய வீட்டில் மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் என்றைக்குமே குறைவே இருக்காதுங்க. வறுமை இல்லாத நல்ல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இந்த அரிசி அளக்கக்கூடிய படி வந்து, அதுவும் குறிப்பாக நாம் பூஜை அறையில் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
வெள்ளிக்கிழமையில நம்ம மஹாலட்சுமி பூஜை பண்ணுவோம். மகாலட்சுமிக்குன்னா பெரிய அளவில் பூஜை கிடையாதுங்க. நமக்கு தெரிந்த மாதிரி சின்னதான ஒரு தீபம் ஏற்றி சாமிக்கு வெற்றிலை பாக்கு பழம் வைத்து சின்னதான ஒரு எளிமையான தீப பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நமக்கு தெரிந்த ஸ்லோகங்கள் அப்படி வெள்ளிக்கிழமையில பண்ணுறப்ப ஒரே முறை வெள்ளிக்கிழமையில நீங்கள் அந்த அரிசி அளக்கிற படியை இது மாதிரி வைத்து செய்து பாருங்கள். வீட்டில் நல்லா நிறைந்த செல்வம், தனம், தானியம் இது எல்லாமே பெருகும். அது மட்டும் இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் வறுமைங்கிற பேச்சே அந்த வீட்டில் இல்லாமல், குறிப்பாக சாப்பாட்டுக்கு கஷ்டமே இருக்காது. இப்படி வறுமையே இல்லாமல் நல்ல ஒரு செல்வ நிலை ஆகி உங்களுடைய கடின உழைப்பிற்கான ஒரு அங்கீகாரம் நல்லபடியான நமது வாழ்க்கையில் முன்னேறிட்டு வருவதை நம்மளே பார்க்க ஆரம்பிக்கலாம். இதற்கு என்ன செய்யணும்னா, நம் வீட்டில் அரிசி அளக்கின்ற படி அது இருந்தால் அதை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லாட்டி ஒரு சின்னதான ஒரு ஆளாக்கு பித்தளையை எடுத்துட்டு அதற்கு முன்னாடி நாம் எப்போதுமே அரிசி அளக்கின்ற படியானது ஒரு பித்தளையிலோ செம்போ இல்லைன்னா வந்து மரத்திலான படியாக தான் நாம் வந்து உபயோகிக்க வேண்டும். கண்ணாடினாலோ இல்லைன்னா பிளாஸ்டிக் இல்லைன்னா எவர் சில்வர் இப்படி இந்த மாதிரியான பொருட்களால் ஆன படியினை எப்போதுமே பயன்படுத்தக்கூடாது. ஒரு பித்தளை படியை வாங்கிட்டு அதுவும் ஒரு சின்ன படி தான், அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு மட்டும் வெளியே வச்சுக்கணும், அவ்வளவுதான். அதற்கு அப்புறமா ஒரு குட்டியான பித்தளை தட்டு எடுத்து அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதற்கு மேலே ஃபுல்லாக பச்சரிசி பரப்பிட்டு அந்த அரிசி அளக்கக்கூடிய ஆளாக்குவை வச்சு அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பச்சரிசியை வந்து பாதி அளவு பரப்பணும். அதற்கு மேலே தங்க நாணயம் இல்லைன்னா காசுகள் இப்படி அரிசி மேலே பூஜை அறையில் சம்மந்தப்பட்ட பொருட்களை மேலே வைக்கலாம். இப்படி இந்த பூஜை பொருட்கள் எல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கை மட்டும் போட்டுட்டு, விரலி மஞ்சள் இல்லாட்டி குண்டு மஞ்சள் இப்படி ஏதாச்சும் ஒன்று மட்டும் போட்டுட்டு அதற்கு மேலே திரும்பவும் அரிசியை வந்து எடுத்து நிரப்பணும். எப்போதுமே அரிசியை படியில் வந்து நம்ம தலை திட்டி நிரப்பக்கூடாதுங்க. எப்போதுமே கோபுரம் மாதிரி தான் அரிசியை படியில் அளக்கணும். ஏன்னா இப்படி அரிசி அளந்து கோபுரம் மாதிரி வைக்கிறப்பத்தான் நம்முடைய வீட்டில் தனம் தானியம் செல்வம் சந்தோஷம் இது எல்லாமே கோபுரம் மாதிரி உயர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஐதீகம் இருக்குது. அதனால் அரிசியை இப்படி கோபுரம் மாதிரி நிறைச்சி வைக்கணும். கீழே கொட்டினால் கூட பிரச்சனைகள் இல்லைங்க. ஏன்னா கீழே தான் வந்து தட்டு வச்சுருக்கோம், அதனால் பிரச்சனைகள் இல்லைங்க. இப்படி கோபுரம் மாதிரி அரிசியை நிரப்பி வச்சுட்டு அதற்கு மேலே உங்ககிட்ட இருக்க எந்த ஒரு நாணயமானாலும் பரவாயில்ல, 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா இப்படி சில பேர் எண்ணிக்கை மாதிரி 101, 501. ஸோ இந்த மாதிரி இப்படியும் வைக்கலாம். இதை மட்டும் வச்சுட்டு சாமிக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஆத்மாத்மா மகாலட்சுமி தாயாரையும் அன்னபூரணி தெய்வத்தையும் நீங்கள் மனசார வெள்ளிக்கிழமையில இப்படி ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. இது மாதிரி உங்கள் வீட்டில் ரெகுலராக செய்ய செய்ய உங்கள் வீட்டில் வாழ்க்கையில் மேன்மேலும் அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நடப்பதை நாமே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த பூஜையை செய்து பாருங்க. கண்டிப்பாக அடுத்த மாதம் வெள்ளிக்கிழமைக்குள்ள ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும். ஏன்னா அந்த அரிசிக்குள்ள வைக்கக்கூடிய எல்லா பொருட்களும் மகாலட்சுமியுடைய அம்சங்கள் தான். பச்சரிசி, நாணயம், மஞ்சள் கிழங்கு இது எல்லாமே மகாலட்சுமியினுடைய அம்சங்கள். இப்படி வெள்ளிக்கிழமையில பூஜை செய்கிறப்ப குடும்பத்திற்கு நல்லபடியான சுபிக்ஷம், செல்வம் இது எல்லாமே எல்லாத்துக்குமே முன்னேற்றம் அடையும். இந்த அரிசியை 15 நாளுக்கு ஒரு முறை மாற்றலாம், இல்லாட்டி மாதத்திற்கு ஒரு முறை மாற்றலாம். திரும்பி அந்த அரிசியை எடுத்து நம்ம உபயோகிக்கலாம். ஏன்னா அதில் மஞ்சள் கிழங்கு தானே இருக்குது. அப்புறமா நாணயங்களையும் எடுத்து அதற்கு வியாழக்கிழமை அன்று முன்னாடியே வந்து நம்ம எடுத்து சுத்தப்படுத்தி அதை வந்து மாற்றி வச்சுக்கலாம். ரொம்ப ஒரு எளிமையான முறை தான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் படி வச்சு வெள்ளிக்கிழமையில பூஜை செய்து பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஒரு பதிவானது ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.